ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன்னுடைய கர்மாக்களை என்னுடைய துணியில் வைத்து எரித்து விட்டேன். அதனால் நீ எந்த கர்மாக்களை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நான் என்றும் உனக்காக வேலை செய்வேன். எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடப் போகிறாய். விரைவில் சந்தோஷ நிகழ்ச்சிகள் நடைபெறும் நேரம் இது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ வெற்றி பாதையில் பயணிக்கப் போகிறாய். உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னுடன் எப்படி துணை இருந்தேனோ அதே போலவே உன்னுடைய வெற்றிக்கான காலங்களிலும் உன்னுடன் நான் இருக்கப் போகிறேன். சந்தோஷமாக இரு. என் மீது நீ எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இனி உன் கவலையும் கண்ணீரும் ஆனந்தமாக மாறும். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு. பாபாவை சந்தேகமின்றி நம்பினால் நமக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் கொண்ட வாழ்வில் இனி உனக்கானது எல்லாம் வரிசையாய் வந்து குவியப் போகிறது. உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் ஏற்றம் பெறுவார்கள். வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும், எதுவானாலும் கடந்து போகுமே தவிர நின்று விடாது. வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்த நினைக்காதே. இன்று நீங்கள் பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் நினைவில் வைத்துக்கொள், காலம் உங்களை விட பலம் மிக்கது. முடிந்த பிரச்சனைகளை எண்ணி வருந்தாமல் வரும் காலத்தை துணிந்து எதிர்கொள். நாம் வாழ்க்கையில் எதெல்லாம் வேண்டுமென ஒரே பிடிவாதமாக இருந்தோமோ அதெல்லாம் வேண்டாம் என நம்மையே சொல்ல வைப்பதுதான் இந்த வாழ்க்கையின் ஒரே குறிக்கோள் என்பதை உணர்ந்து செயல்படு. நீ யாருக்கும் சளைத்தவரல்ல. அறிவிலும் திறமையிலும் உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது. உன் திறமையின் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. உன்னை கவனிப்பதைத் தவிர எனக்கு வேறு என்ன வேலை? உன் அருகிலேதான் நான் என்றும் இருக்கிறேன். பயப்படாதே. நீ முன்னேறும் பாதையை நெருங்கிக் கொண்டே இருக்கிறாய். உனது மனம் வருந்தினாலே போதும், பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாம் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என நினைக்கக்கூடாது. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும் என்பதை நினைவில் கொள். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறவாதே. எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், அது உண்மைதான். அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. அதனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், அது உண்மைதான். அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. அதனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். உன் சாயப்பா நான் இருக்க நீ பிறரிடம் கையேந்தக்கூடாது.
உனக்கானது என்றால் நீ எங்கு இருந்தாலும் அது உன்னை தேடி வரும். உன்னை அது தேடி வரவில்லை என்றால் அது உனக்கானது இல்லை. கடவுள் எப்போதுமே உடைந்த பொருட்களை மிக அழகாக பயன்படுத்தி விடுவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும், உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும், உடைந்த நெல்தான் விதையாகும், உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். அதனால் எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கினால் என்னை நம்புங்கள், நான் உங்களை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறேன் என்று. நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை நினைத்து வருத்தப்படாதே. அனைத்தும் என் ஆசீர்வாதத்தின் பேரில்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை எந்த சிக்கலிலும் சிக்க விடமாட்டேன். நான் அனுமதித்துதான் நீ அங்கே இருக்கிறாய். அங்கே எந்த தொந்தரவும் இல்லாமல் உன்னை நான் பார்த்து கொள்வேன் என்று உறுதியளிக்கிறேன். நீ உன் வேலையில் மட்டும் கவனம் செலுத்து, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நானே உனது தெய்வம் என்ற திடமான நம்பிக்கை கொண்ட உங்களின் பிரார்த்தனைகள் எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன். பலன்களை பெற இன்று என் துவாரகமாய்க்கு வா. நான் அக்னி, தீயவர்களின் தீமையை பொசுக்கி விடுவேன். நானே வர்ணன், தீயவர்களை பெரும் வெள்ளமாக அடித்து சென்று விடுவேன். நானே சூரியன், அனைத்தையும் பார்த்து கொண்டு சாட்சியாக இருக்கிறேன். நானே பிரம்மா, என்னை அண்டியவர்களுக்காக நான் புதிது புதிதாக உருவாக்குவேன். நானே விஷ்ணு, என் பக்தர்களை பாதுகாக்க அவர்களுக்குள்ளேயே உரைகிறேன். நானே ருத்ரன், என் பக்தர்களுக்கு எதிராக கிளம்புகிற கொடியோர்களின் காலக்கணக்கை முடித்து வைப்பேன். உன்னை காக்கும் நான் என்றைக்கும் கண்மூடுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை.